மாப்பிள ஐநூறுரூவாயா?
ஐயோ, கேட்க பக்கம்.
மாப்பிள இல்லையாடா. டே ஒரு ரெண்டு நாளாக தரேன்டா. டே ப்ளீஸ் டே டே ஒரு ரெண்டு நாளாக கொடுக்குறேன்டா. ஹலோ மாப்பிள, ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் எப்போ வாங்கினேன்? டே சுத்தமாக பணம் இல்லடா, ஒரு ரெண்டு நாள் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேனே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணேன், காய்ச்சல் இல்லை. புரிஞ்சுக்கடா. என்ன இஎம்ஐ கட்டலையா? பாஸ் இருந்தா தானே கட்டிருக்கு. ஒரு பத்து நாள் கழிச்சு கூப்பிடுங்க. புரிஞ்சுக்க மாட்டான். என்னது வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்பே ஸ்டேட்டஸ் வச்சுக்குதா? அப்ப எல்லாத்துக்கும் தெரியுமே. நம்ம இவனை கடவுளா நினைச்சு நம்ம கரிசனை எல்லாத்தையும் கேட்ட வேண்டியதுதான். கடவுளே ரொம்ப கஷ்டமா இருக்கு, காசே இல்ல. போற வர்றவனுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருக்கு. ரெண்டு நாள் மூணு நாளுங்கிற, ஆனா முடிய மாட்டேங்குது. பார்த்து பண்ணு கடவுளே.
யார் இவன் நமக்கு மெசேஜ் பண்ணிடுறோம்? ஏ பிரதர் மார்க்,
Yes boss.
இந்த பாய்க்கு ஒரு ஹண்ட்ரட் டாலர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு.
வெறும் ஹண்ட்ரட் டாலர்ஸா? ரொம்ப சீப்பா இருக்கே boss. Okay okay boss, hundred dollars transfer boss.
என்ன மெசேஜ்? காசு வந்த மாதிரி இருக்கு. ஐயோ கடவுளே, கேட்டதுக்கே பணம் போட்டு விட்டேன். ஏழாயிரம் ரூபாயா? என்ன கணக்கு? பத்தாயிரம் ரூபாய் போட்டு மூணாயிரம் ரூபாய் பிடிச்சிருக்காப்ல. கடவுளே பாரு, நான் கேட்ட கஷ்டம் உடனே நீ புரிஞ்சு லைன்ல வந்துட்ட. இப்போ உனக்கும் எனக்கும் ரூட்டு பர்ஃபெக்டா கிளியரு, சரியா? இப்போ டீலிங்க டைரக்டாவே வச்சுக்குவோம். பாரு, இந்த வாட்ஸ்அப்ல போட்டு ஒரு மூவாயிரம் ரூபாய் அவன் வேற டாக்ஸ்ன்ற கணக்குல புடிச்சுக்கிறான். அதனால நீ ஒண்ணு பண்ணு, நமக்கு நேர்லவே வந்து பணத்தை கொடுத்துரு. நானும் உன்னை அப்படியே பார்த்த மாதிரி இருக்கும் கடவுளே. கரெக்டானே?
நல்லது பண்ணா மைண்ட் ஃபக் பண்றானுவோ.